rahul Gandhi தொடர் தேர்தல் மோசடியை அம்பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த தருணத்துல களமிறங்க போகும் உயர் நீதிமன்றம். உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த நபர் யார்? இதற்கு உயர் நீதிமன்றம் ஒத்து கொண்டிருக்கிறார்கள். எந்த மாநிலத்தில் யார் வழக்கு தொடுத்தார்? இதனால வசமாக சிக்குமா தேர்தல் ஆணையம்? ஹைட்ரஜன் பாம் வெடிக்கும் முன்னரே களமிறங்கிய உயர் நீதிமன்றம் ஒரு பாம் வெடிக்க உள்ளது. இது சார்ந்த முழு விவரத்தை தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். கோபாசே நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். rahul Gandhi இந்தியாவில் நடக்கக்கூடிய பல தேர்தல் மோசடிகள், இந்தந்த தொகுதிகளில் இந்தந்த மோசடிகள் நடந்திருக்குன்னு ஆதாரத்துடன் தொடர்ந்து அம்பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த தருணத்துல பாஜக காரங்களாம் என்ன சொல்றாங்க, போய் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போட வேண்டியது தானே, அவர் வந்து அமெரிக்காவிலேயோ வேற எந்த நாட்டிலையோ அச்சடிச்சுட்டு வந்து காட்டுறாரு, அப்படியா எப்படியான்னு ஒரு உருட்டல் புரட்டல் விட்டுட்டு இருக்கிறாங்க. அப்படி விட்டுருந்தாலுமே அடுத்து ஹைட்ரஜன் பாம் வெடிக்க போகுது, ஆறு மாதங்கள்ல நான் ஆராய்ந்து மக்கள் முன்னாடி ஆதாரத்துடன் அம்பலப்படுத்துவேன்னு சொல்லியிருந்தார். ஆனா அவரு போடக்கூடிய பாம்புக்கு முன்னாடியே உயர் நீதிமன்றம் களத்தில் இறங்கி ஒரு பாம்பை வெடிக்க விட்டுருக்கிறாங்க. அப்படி என்ன பாம்பு வெடிக்க விட்டுருக்கிறாங்கன்னு பார்க்கலாம். அந்த ஹைட்ரஜன் பாம் நம்ம என்ன நினைத்திருப்போம், ஹரியானாவில் போடுவாங்க, வாரணாசியில போடுவாங்க, மகாராஷ்டிராவில் போடுவாங்க. ஏன்னா வாரணாசி தொகுதியில மோடி அவர்கள் போட்டிட்டு இருக்கிறாரு, அங்கவும் மோசடி ஏற்பட்டிருக்கிறதுன்னு rahul Gandhi தொடர்ந்து சொல்லிட்டு வந்தாரு. அதுலேயும் முக்கியமா ஹரியானா, ஹரியானா பகுதியில தான் இப்போ பாம்பு வெடிச்சிருக்கு. அதாவது ஹரியானாவில் பாஜக அங்க வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளே கிடையாதான். கிட்டத்தட்ட இரண்டாயிரம் இல்லை அதுக்கும் குறைந்த பட்சமான வாக்குகள் வித்தியாசம் இல்லை வாக்குகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய அந்த தொகுதியில மோசடி நடைபெற்றிருக்குன்னு உயர் நீதிமன்றத்தில் ஒருத்தர் வழக்கை தொடுத்திருக்கிறார். இப்ப அங்கிருந்து வந்திருக்கக்கூடிய செய்தி என்னன்னா, உஜானா ஹலான் அப்படிங்கிற இடத்துல முப்பத்தி இரண்டு வாக்கு வித்தியாசத்தில் பாஜக வேட்பாளர் வெற்றி பெற்று எம்எல்ஏவா இருக்கிறாரு. அது சந்தேகமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் ஹைகோர்ட்டை நாடி இருக்கிறார். உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறார். தொடுத்தவர் யார், யார் மேல தொடுத்தார் அப்படின்னு பார்த்தோமே ஆனால், அதாவது பஞ்சாப் ஹரியானா ஹைகோர்ட்ல போய் வழக்கு தொடுத்தவர் என்னன்னா, பிஜேபிக்காரர் இந்த வேட்பாளர் வந்து மோசடியின் மூலமாகத்தான் இங்கே எம்எல்ஏ ஆயிருக்கிறாரு, அதில் எனக்கு சந்தேகம் இருக்குதுன்னு சொன்ன சொல்லக்கூடிய அந்த நபர் யாருன்னா விஜேந்திர சிங் என்று சொல்லக்கூடிய அவர் ஒரு முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி. இவர் Congress கட்சி சார்பில் போட்டியிட்டார், அங்கே வேட்பாளராக போட்டியிட்டார். அதே பாஜக கட்சி சார்பில் போட்டியிட்ட வேட்பாளர் யாருன்னா தேவேந்திர தல் என்று சொல்லக்கூடிய நபர். இப்போ தேவேந்திர தல் என்று சொல்லக்கூடிய நபர் தான் முப்பத்தி இரண்டு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார். சரி, நம்ம போய் ஹைகோர்ட்டில் வழக்கு போடணும்னா ஒரு ஆதாரம் வேணும். இந்த காரணத்தினால தான் இவர் இப்படி வெற்றி பெற்றிருக்கிறாருன்னு. அதற்கு முக்கிய ஆதாரமாக விஜேந்திர சிங் வைக்கக்கூடிய முக்கிய ஆதாரம் என்னன்னா, கிட்டத்தட்ட தபால் ஓட்டுக்கள். இதுதான் முக்கிய ஆதாரமே. கிட்டத்தட்ட தபால் ஓட்டுக்கள் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஏழு ஓட்டுகள் பதிவாயிருக்கு. தபால் ஓட்டுகள் நல்லா கவனிங்க. இந்த தபால் ஓட்டுகள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு அந்த வாக்குகளை எண்ணும் வரையிலுமே முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி விஜேந்திர சிங் அவர்கள் தான் முன்னில் முன்னிலையில் இருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள்லாம் வெளியாயிட்டு இருந்துச்சு. அதற்கு அப்புறம் திடுதிடுப்புன்னு தான் ஒரு மாற்றம். எப்படி இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, வாரணாசி தொகுதியில் மோடி அவர்கள் போட்டியிட்டார். அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா தொலைக்காட்சிகளிலும் என்ன வந்துச்சு, மோடி அவர்கள் வந்து பின்னடைவை சந்திக்கிறார், பின்னடைவை சந்திக்கிறார்னு. அதுக்கப்புறம் எந்த செய்தியுமே வராமல் மோடி அவர்கள் முன்னிலையில் இருக்கிறார்னு வந்துச்சுல்ல. அதே மாதிரி தான் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு வாக்குகள் தபால் வாக்குகள் எண்ணுகிற பட்சத்தில் எழுநூறுக்கும் மேலே வாக்குகளை பெற்றிருக்கக்கூடிய விஜேந்திர சிங் அவர்கள் முன்னிலையில் இருக்கிறார் அப்படின்னு வந்து கொண்டிருந்த செய்தி திடுதிடுப்புன்னு பாஜக வேட்பாளர் தேவேந்திர தல் அவர்கள் வெற்றி பெற்று விட்டார் அப்படிங்கிற செய்தி வந்துருச்சு. இதனால சந்தேகம் ஏற்பட்ட முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி தான் ஹைகோர்ட்ல போய் வழக்கு போட்டிருக்கிறார். அதுவும் ஹைகோர்ட்ல போய் வழக்கை போட்டுட்டு நீங்க இந்த வாக்குகளை முழுவதுமாக எண்ணுங்க அப்படின்னா தெரியும், அந்த வழக்கு வந்து அங்கேயும் இங்கேயும் அல்லு அல்லு அழுப்பாரி தீர்ப்பு வரத்துக்குள்ள அடுத்த பிரதமரே வந்துருவார். அப்படிங்கிற பட்சத்தில் அவர் முக்கியமா இந்த தபால் ஓட்டுகளை மட்டும் எண்ணுங்க, ஆயிரத்தி நூத்தி பதினேழு வாக்குகள் எண்ணுகிற வரையிலும் எழுநூறு வாக்குகள் முன்னிலையில விஜேந்திர சிங் அவர்கள் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் திடீர்னு பாஜக வேட்பாளர் வந்து வெற்றி பெற்று விட்டாருங்கிற செய்தி வருது இல்லை. இதை விசாரிக்கின்ற பொழுதுதான் கிட்டத்தட்ட இருநூத்தி பதினைந்து வாக்குகள் செல்லாத வாக்குகள், Congress வேட்பாளர் போட்டிட்ட அந்த வாக்குகள் வந்து Congress வேட்பாளருக்கு வந்த இரநூத்தி பதினைந்து வாக்குகள் செல்லாதுன்னு இருக்கிறாங்க. அப்ப இதன் மீது சந்தேகம் ஏற்பட்டு தான் ஹைகோர்ட்ல போய் அவர் வழக்கு தொடுக்கிறாரு. நல்லா தெளிவா அவர் வழக்கு தொடுக்கிறாரு. முழுவதுமா ஓட்டு என்னன்னா அடுத்த பிரதமரே வந்துருவாரு, அதனால ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால நீங்க தபால் வாக்குகளை மட்டும் எண்ணுங்க, குறிப்பா இரநூத்தி பதினைந்து வாக்குகள் செல்லாதுன்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா, அந்த வாக்குகளை மட்டும் எண்ணுங்க, ரீகவுண்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு உயர் நீதிமன்றத்தில் வழக்கை தொடுத்திருக்கிறார். இப்ப உயர் நீதிமன்றமும் இதற்கு ஒத்துக்கொண்டு ஒத்துக்கொண்டிருக்கிறாங்க. சரி, நாங்க வாக்குகளை எண்ணுகிறோம். அப்ப அவங்க அந்த செல்லாத வாக்குகள் தபால் வாக்குகள் முழுவதுமாக எண்ணுனா பாஜக காரர் வந்து வெற்றி பெற்றது மோசடியின் மூலமாகத்தான் அப்படின்னு தெரிய வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அப்புறம் அவங்க வீட்டுக்கு போக வேண்டியதுதான். இப்ப ராகுல் காந்தி அவர்கள் ஹைட்ரஜன் பாம்பு வெடிக்கிறேன் போட போறேன்ட்டு இந்தியா முழுவதும் பரப்புனதுனால ராகுல் காந்தி அவர்கள் போட்ட அந்த ஒரு துளி விதையினாலதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய Congress வேட்பாளர்கள் வந்து தோற்கக்கூடிய தருணம் சந்தேகமா இருந்ததுன்னு ஒவ்வொருத்தரும் இப்போ வழக்கை போட்டுட்டு வராங்க. அப்படியாகத்தான் ஹரியானா ஹைகோர்ட்ல இந்த வழக்கு போட்டிருக்கிறாங்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. இது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு உதாரணம் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இவிஎம் மிஷினை உச்ச நீதிமன்றத்துக்கு கொண்டு வந்து ரீகவுண்ட் பண்ணாங்க. பண்ணதுக்கு அப்புறம் பாஜக வேட்பாளர் வந்து வெற்றி பெறல, தோல்விதான் பெற்றிருக்கிறாருன்னு சொன்னதுக்கப்புறம் ஓடுங்கன்னு அடிச்சு துரத்துனாங்க. இதே மாதிரி தான் இவிஎம் அப்படிங்கிற ஒரு மிஷினை கைக்குள் வைத்து கொண்டு ஹேக்கர்ஸை கைக்குள்ள வைத்திருக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் வருது. இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் தெரியணும்னா உச்ச நீதிமன்றம் இதில் களம் இறங்கணும். களமிறங்கி அந்த ஹேக்கர் யார் அப்படிங்கிறத கண்டுபிடித்தால் மட்டுமே இந்தியாவுடைய ஜனநாயகம் காப்பாற்றப்படும். இல்லைன்னா எப்படி அவங்க தைரியமாக சொல்லுவாங்க, நானூறுக்கும் மிகாமல் இடத்துல நாங்கள் ஜெயிச்சிருவேன் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு மோடி அவர்கள் வந்து பொது மேடையிலேயே பொது வெளியிலேயே சொல்றாருன்னா அதுக்கு என்ன காரணம்? ஓ, எங்ககிட்ட தான் எல்லாமே இருக்கிறது, இவிஎம் மிஷின்லேருந்து தேர்தல் ஆணையம்லேருந்து எல்லாமே எங்ககிட்ட தான் இருக்குது, நாங்கள் எப்படியாவது வெற்றி பெற்றுவோம் அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிந்து கொண்டு சொன்னார்களா அப்படிங்கிற சந்தேகமெல்லாம் எழும்பி இருக்குது. அப்படியாக மட்டும் தேர்தல்கள் மோசடியின் மூலமாகத்தான் பாஜக ஆட்சி அமைத்தது அப்படின்னு உறுதி செய்யப்பட்டால் இந்தியாவுடைய தேர்தல்களை நடத்திய தலைமை தேர்தல் ஆணையர்கள் அதிரடியாக கைது செய்யப்படுவார் அப்படிங்கிறத ராகுல் காந்தி அவர்கள் அடுத்த பிரதமராக பொறுப்பேற்றா முதல்ல இந்த விஷயத்தை செய்வார் அப்படின்னு மக்களிடையே ஒரு உத்தரவை கொடுத்திருக்கிறார். அப்ப தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் அவர்கள் சொல்றதுலையும் நம்பகத்தன்மை இல்லை. செய்தியாளர்களை சந்திப்புலையும் அவர் கேட்ட கேள்விகளுக்கு பதில் வரல. இப்ப தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்க, rahul Gandhi சொல்றது அத்தனையுமே பொய், ஆதாரம் இல்லை ஆதாரம் இல்லைங்கிறாங்க. அப்போ ஏன் டிஜிட்டல் முறையில் பட்டியலையும் வெளியிட மாட்டேங்கிறாங்க, சிசிடிவி ஃபுட்டேஜ் வெளியிட்டிருக்க மாட்டேங்க வெளியிட மாட்டேங்கிறாங்க? ராகுல் காந்தி அந்த வார்த்தையை மட்டும்தான் கேட்குறாரு, நீங்கள் டிஜிட்டல் முறை பட்டியலை வெளியிடுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் யார் யார் வாக்காளர் எங்கே இருக்கிறாங்க, எங்கெல்லாம் ஓட்டு போட்டாங்கங்கிறதுல தெரிஞ்சிடும். ஏன்னா பேப்பர்ஸில் கொடுத்தா அதை ஆய்வு பண்ணுறதுக்கு பல காலங்கள் ஆகுது. ஆறு மாதம் காலங்கள்கிட்ட ஆகி தான் கர்நாடகா மகாதேவபுர தொகுதியில் இருக்கக்கூடியதை கண்டுபிடிச்சார். இப்போ ஒவ்வொரு தொகுதியில் கண்டுபிடிக்கணும்னா கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஏழு மாதம் ஆகும். ஆனால் டிஜிட்டல் முறை பட்டியலை வெளியிட்டிருந்தா சீக்கிரமாகவே கண்டுபிடித்து சொல்லிடலாம். ஆனால் ராகுல் காந்தி அவர்கள் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கேட்கக்கூடிய அந்த டிஜிட்டல் முறை பட்டியலை வெளியிட மாட்டேங்கிறாங்க. அதுவே அனுராக் தாக்கூர் வந்து ராகுல் காந்தி மோசடி மூலமாக தான் அங்கே வெற்றி பெற்றார் இங்கே வெற்றி பெற்றாருன்னு சொல்றதா ஒரு ரெண்டே நாளில் சொன்னார். அப்போ டிஜிட்டல் முறை பட்டியலை அனுராக் தாக்கூருக்கு மட்டும் வெளியிட்டிருக்கிறாங்களா? அப்ப தேர்தல் ஆணையம் யாருக்கு உடந்தையாக, யாருக்கு கைப்பாவையாக செயல்படுகிறது? இப்படி பல்வேறு கேள்விகள் மக்கள் மத்தியில எழும்பு தொடங்கி இருக்கிறது. ஆனால் தேர்தல் ஆணையம் வெளிப்படைத்தன்மை, சுதந்திரத்தன்மையாக இல்லை என்பதுதான் உறுதியாக தெரிகிறது. அதனாலதான் ராகுல் காந்தி சொல்றாரு, இந்தியாவோட இளைஞர்கள் நீங்கள் தான் அரசியலமைப்பை காப்பாற்ற வேண்டும் என்று. இந்தியாவுடைய அரசியலமைப்புக்கு எதிராக பல்வேறு சதிகள் இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிறது. அதை நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும். நீங்கள் காப்பாற்ற களத்தில் இறங்கும் பட்சத்தில் ராகுல் காந்தி நம்ம பின்னாடி அணி திரள்வார் என்று வாக்களித்திருக்கிறார். அப்ப இந்தியாவுடைய இளைஞராகிய நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை தோழர்களுக்கும் பகிர்ந்து இந்தியாவுடைய அரசியலமைப்பை காப்போம், ஜனநாயகத்தை காப்போம் அப்படின்ட்டு உறுதிமொழி எடுத்துக்கொண்டு மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.